முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நாம் அருந்தக்கூடிய பானங்கள், காலை பானம். அத்தனை பேரும் காஃபி, டீ, இல்லைன்னா பாலில் ஏதோ ஒன்றை போட்டு குடிக்கிறது. குழந்தைகளாக இருந்தால் வீட்டில் அவனை நான் என்ஷூர் கொடுக்குறேன் சார், நான் காம்ப்ளான் கொடுக்குறேன், 8 அடிக்கு வளருவான் அப்படின்னு சொல்லி வீட்டில் ஏதாவது ஒரு பாட்டில் வாங்கி வச்சு அதில் கலந்து கொடுக்குறோம். இதே வீட்டில் நான் மற்றவங்கன்னா நான் எதை வேணாலும் பத்தியம் எழுத போவோம். நாங்கள் மருந்து எழுத போனால், சார் நீ என்ன பத்தியம் வேணாலும் எழுதுங்க சார், அந்த காப்பியை மட்டும் நிறுத்திடாங்க, செத்து போயிடுவேன் சார், தலைவலி வந்துடும் சார், இப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடிமைப்பட்டு இருக்கிறோம். நான் காஃபி வேணும், சில பேர் டீ, சில பேர் பானம். இதில் எதை நம்ம எடுத்துக்கலாம்? எல்லாருக்கும் ஒரு தோணுது. காலையில் எடுக்கக்கூடிய அந்த காஃபி டீ 200 வருஷமாக தான் வந்திருக்கு. 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேறு ஏதோ ஒன்று குடிச்சிட்டு தானே இருந்தோம். காலையில் எழுந்துச்சு என்ன குடித்தோம்? உழவர்கள் வெளியில் வேலை செய்ய போகிறவங்க அத்தனை பேரும் நீராகாரம் கொடுத்தாங்க. நீராகாரம் என்ன? முந்தின நாள் சாதத்தில் தண்ணி விட்டு வச்சு நல்லா கரைச்சி கொஞ்சம் மூலம் மோர் விட்டு உப்பு போட்டு காலையில் குடிச்சிட்டு கலப்பையை தூக்கிட்டு வெளியே போனாங்க. ரொம்ப அவமானமாக அதை பார்த்தார்கள் மக்கள். பழைய சாதத்தை குடிச்சிட்டு போறான்டா, அழகா டீ குடிக்கிறத விட்டு விட்டு அப்படின்னா. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? அமேசான்ல ஒரு ப்ராடக்ட் விற்கிறான், ஸ்ப்ரே ட்ரைடு ரைஸ் போரிச் கேப்சூல்ஸ்ல வருது. என்ன தெரியுமா? அரிசி கஞ்சியை பொடி பண்ணி கேப்சூல் அடிச்சு விற்கிறான். நீராகாரமே நேரடியாக பாட்டில் பண்ணி இன்னைக்கு விற்பனைக்கு வந்தாச்சு. என்ன நடந்ததுன்னா, இந்த நீராகாரம்ங்கிற ஒரு விஷயம் குடல்ல இருக்கக்கூடிய அத்தனை பாக்டீரியாக்கள், வைரஸ்கள், நமக்கு பேர் தெரியாத பல பாக்டீரியா வைரஸ் உள்ளுக்குள்ள இருக்கு. அத்தனைக்குமான மிக மிக சிறந்த உணவு நீராகாரம்னு இங்க பக்கத்தில் இருக்க தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய NIFTEM, National Institute of Food Process Management இருக்கு இல்லையா, அவங்க CFTRI, அப்புறம் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி 3 பேரும் ஆராய்ந்து சொல்லிட்டாங்க, நீராகாரம் குடி. நீராகாரம் ஒன்று போதும் வயிற்றில் இருக்கக்கூடிய irritable bowel syndrome, inflammatory bowel disease, Crohn's disease எல்லாத்துக்கும் மிகச்சிறப்பானது நீராகாரம்னு சொல்லிட்டாங்க. நீராகாரத்தில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக், ப்ரோபயாட்டிக்னா நம்ம குடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பிற நுண்ணுயிரிகளை மிகச் சரியான அளவில் கொடுக்கறது நீராகாரம். நாம் ஏன் குடிக்கக்கூடாது? வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் கொஞ்சம் சாதத்தை கூட வச்சு போட்டு மறுநாள் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சு நல்லா கரைச்சிட்டு காலையில் கொஞ்சம் மோர் போட்டு கொஞ்சம் இந்துப்போ உப்போ போட்டு காலையில் ஒரு டம்ளர் குடிக்கலாம். அது எவ்வளோ பெரிய வேலை செய்யும் தெரியுமா? அதுக்கு பேர் என்னன்னா செகண்ட் ஜீனோம்னு சொல்கிறான். ப்ரோபயாட்டிக்ஸுக்கு பேர் என்னன்னா கட் பயோம்னு பேர். கட் பயோம்னா குடல்ல இருக்கக்கூடிய உயிரிகள். நான் என்னுடைய உணவு குழல் முடிகிற இடத்துல இருந்து வயிற்றினுடைய மலக்குடல் முடிகிற அளவு வரைக்கும் இருக்கிற இடத்துக்கு பேர், அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு பேர் கட் பயோம். அது எந்த அளவுக்கு முக்கியங்கிறது ஒரு சின்ன ஆராய்ச்சியில் அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஆராய்ச்சி, உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லணும். என்ன சொன்னாங்க, என்ன பண்ணாங்க தெரியுமா? நம்ம வயிற்றுல எல்லாம் அந்த ப்ரோபயாட்டிக் இல்லாமல் நிறைய வயிறு டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுவாங்க. அது என்ன sir faecal transplant? Kidney transplant தெரியும், கிட்னியை மாற்றி வைக்கிறது. ஹார்ட்டே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க, லங்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. இந்த வயிற்றுல ப்ரோபயாட்டிக் இல்லாமல் இந்த குடல் நோய்கள் இருக்கவங்களுக்கு ஃபீசிஸ், மனித மலத்தை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவாங்க. நல்ல ஹெல்த்தியாக இருக்கவன் ஒருத்தன் டாய்லெட்டில் இருந்து அவனுடைய மலத்தை எடுத்துட்டு வந்து இவன் வயிற்று அறுத்து இதுக்குள்ளே கொண்டு போய் வைப்பாங்க. இது உண்மையில் நடக்கிறது. அதுக்கு பேர் ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் பேர். அப்படி தான் பண்ணாங்க. பண்ண உடனே என்ன நடக்கும்னு நினச்சாங்க, உள்ள நிறைய பாக்டீரியா வரும், நல்ல பாக்டீரியாலாம் வந்து அவனுக்கு சரியாயிருவான் அப்படின்னு நினச்சாங்க. நினைத்தது நடந்தது. ஆனால் கூடுதலாக ஒரு விஷயம் நடந்துச்சு. அப்போதான் ஆய்வாளர்கள்லாம் பயங்கரமாக அன்இன்டெண்டட் எஃபெக்ட்னு பப்ளிஷ் பண்ணான். என்ன பப்ளிஷ் பண்ணாங்க தெரியுமா? யாரோ ஒரு ஹெல்தியா இருக்கிற ஒருத்தனுடைய மலத்தை எடுத்து இவன் வயிற்றுக்குள்ள வச்சாங்க இல்லையா, நோயாளி வயிற்றுல. இந்த நோயாளி அந்த ஹெல்தியா இருக்கிறவன் மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனை மாதிரியே புத்திசாலி ஆரம்பிச்சிட்டான். அவனை மாதிரியே சிந்தனை வளம் வந்தது. என்னடா மலத்தை தானே கொண்டு போய் வச்சோம், மூளையாவா கழட்டி வச்சோம். ஆனா அந்த நல்ல ஆரோக்கியமான நபரை போல் எப்படி பேச ஆரம்பித்தார் என்று சிந்திச்ச போது அந்த குடல்ல வைக்கப்பட்ட மலத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கு இல்லையா, அந்த பாக்டீரியால இருக்கக்கூடிய இந்த ஆர்என்ஏக்கள் பிரெயின்ல இருக்கக்கூடிய பிளட் பிரெயின் பேரியரை தாண்டி இவனுடைய மூளையோடு உறவாடுகிறது என்பதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பாக்டீரியா வயிற்றுக்கு மட்டும் இல்ல மூளைக்கும் நல்லது என்கிற செய்தி கிடைச்சு இன்னைக்கு ஆட்டிசம் நோய்களுக்கு குடலை சரியாக பார்க்க வேண்டும் என்கிற திசையில் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயம். இதை நம்ம பெரியவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. காலை கடன், மலத்தை ஒழுங்கா களி, வயிறு சரியில்லைன்னா வாழ்க்கை சரி இருக்காதுடா, ஒழுங்கா வயிற்ற வச்சுக்கோ, மலம் சரியா போல வர்றப்போ போய்க்கலான்னு கொஞ்சம் பேர் திருறான். அது 2 நாளைக்கு ஒருங்க, 3 நாளைக்கு ஒருங்க, வரும்போது போய்ப்போம் சார். சில பேர் நான் பாத்ரூமில் 3 தம்மு போட்டால் தான் சார் வருது. ராத்திரி வந்து நான் வந்து கடுக்காயை சாப்பிட்றேன், திரிபுலாவை சாப்பிட்றேன், பொன்னாவரை சாப்பிட்றேன், அதை குடிக்கிறேன், இதை குடிக்கிறேன், அப்படியே அது எட்டியே பார்க்க மாட்டேங்க. இப்படி பல பேர் வைத்திருக்காங்க வயித்தை. அப்போ மிகச்சரியா பார்க்க வேண்டிய மிக முக்கியமான இடத்துக்கு நீர் ஆகாரம் நமக்கு உதவும். சரி, நீர் ஆகாரம் காலையில் குடிக்கலாம். வேற என்ன இருக்கு? கரிசலாங்கண்ணியை குடிக்க சொல்றாங்க. கரிசலாங்கண்ணி கஷாயம் வந்து காலகாலமா நம்ம ஆள் காலையில குடிச்சிருக்கான். கரிசலாங்கண்ணிங்கிறது வந்து போகர்ல இருந்து கடைசியா வள்ளலார் வரைக்கும் கும்பிட்ட ஒரு மூலிகை. விடலியா கேலண்டுலேசியன் பொட்டானிக்கல் சொல்றான், ஈக்லிப்டா ஆல்பாங்கிறான். அந்த ஈக்லிப்டா ஆல்பாங்கிற அந்த கரிசலாங்கண்ணி நுரையீரலில் சளி சேராமல் பாதுகாக்கிற ஒரு மிகப்பெரிய கற்ப மூலிகை.
காயகல்பம்னா பல பேர் வந்து அப்படி ஒரு ஜீவன் டோன் ஒரு படத்தை போட்டு நான் வந்து செக்ஷுவலாக நல்லா இருக்கணும்னா அதுக்கு காயகல்பம் சாப்பிட்றேன்னு தப்பாக கத்திக்கிட்டு இருக்கானுங்க. காயகல்பத்துக்கும் செக்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. காயகல்பம் என்பது உடலை வலுவாக வைத்துக் கொள்வதற்கு அன்றைக்கு சித்தர்கள் உடலை வந்து பேணுவதற்காக தினம் தினம் சாப்பிட்டது. கரிசலாங்கண்ணி, இஞ்சி, சேராங்கொட்டை அப்படி சாப்பிட்டாங்க. அந்த கரிசலாங்கட்டிய தேகராஜன் என்று சொல்வார். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. என்ன அர்த்தம் அப்படின்னா, கரிசலாங்கண்ணியும் நல்லெண்ணையும் சேர்த்து காய்ச்சி அந்த கரிசாலை தைலத்தை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டேன்னா நீ இருமி துப்புனா அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போகும். அப்ப இருமி துப்புனா கட்டியா சளி வருதுன்னா என்ன அர்த்தம்? கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்கு, இல்லைன்னா சிஓபிடி இருக்கு, நெஞ்சில வந்து கபம் கட்டி போய் இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த கபத்திற்கு கரிசலாங்கண்ணி மருந்து. நாங்கள் கோவிட் பிரச்சனைகள் பெரிதாக ஓடிக்கொண்டிருக்கும் போது நுரையீரலில் இருக்கக்கூடிய காப்பாற்றுவதற்கு கரிசாலையை பயன்படுத்த முடியுமா என ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருந்தோம். கபசுர குடிநீர், கபசுர குடிநீர்னு கதறி கதறி அரசாங்கத்திட்ட போய் பேசணும், எப்படியாவது இதை கொடுங்க கொடுங்க. அப்புறம் சரி அப்படின்னு அரை மனதோடு தான் அதை வந்து ஏற்றுக்கொண்டு எல்லா இடத்துலையும் விநியோகம் பண்ணலாம் ஆரம்பிச்சாங்க. கபசுர கஷாயத்தில் ஆய்வு செய்யலாம் சார், எத்தனை மருத்துவ நிறுவனங்கள் இருக்கிறது, நாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது? அதில் இருக்கக்கூடிய 15 மூலிகைகளும் வைரஸுக்கு எதிராக இருக்க, அழற்சிகளை போக்குறத, நுரையீரலை பெரியாக்குறது பல ஆய்வுகள் இருக்க, ஆராய்ச்சி செய்யலாமே செய்யலாமா, இல்லை ஒன்றும் எவிடன்ஸ் இல்லை, இதை எப்படி பயன்படுத்த முடியும்னு சொன்னாங்க. 20 நாட்களுக்கு முன்னாடி நான் அமெரிக்கா போயிருந்தேன். அமெரிக்காவில் சவுத் கரோலினா மாநிலத்தில் ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டி ஆஃப் சவுத் கரோலினால நான் உரையாற்ற சென்றிருக்கிறேன், ஒரு ட்ரக் டிஸ்கவரி டிஸ்கஷனில். அப்போ உரையாற்றுவதற்கு முன்னாடி தன்னுடைய லேபெல்லாம் கூட்டு போகிறதுக்காக என்னை அந்த அங்கே இருக்கிற வெள்ளைக்காரர் ஒருத்தரும் தமிழர் ஒருத்தரும் என்னை கூட்டு போகிறார். நான் போய் கொண்டிருக்கும் போது நான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாஸ் ஸ்பெக்ட்ரோகிராஃபி பார்க்கறதுக்காக நான் போகிறேன். போகிற வழியில் ஒரு நூலை ஒரு ஆய்வகத்தில் நான் புகைப்படம் எடுத்து என்னுடைய முகநூலில் பகிர்ந்தேன். அந்த போகிற வழியில் ஆய்வகத்தில் 10 பாக்கெட் கபசுர கஷாயம் இருக்கு. விதவிதமான கம்பெனியில் வாங்கி வச்சு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அவன் செய்து கொண்டிருக்கிறான். நாம கபசுர குடிநீரை குடிச்சிட்டு மறந்துடுவோம். ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு கபாக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி போடுவான். அதை வந்து 3000 ரூபா கொடுத்து வாங்குவோம். ஒரு மாத்திரை 3000 ரூபா சார், அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கு. அது இங்க இருந்தாண்டா போச்சு, தெரியாது. ஆனால் நம்ம பூரா அப்படிதான் வச்சிருக்கோம். நம் வாழ்வியலில் நம் தமிழ் சமூகம் எத்தனையோ ஏராளமான மருத்துவ கருத்துக்களை தன்னுடைய பாடல்களில் சித்தர்கள் அங்கே இங்கேயும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி தான் கரிசலாங்கண்ணி. ஸோ நீராகாரம் சாப்பிடுவோம், கரிசலாங்கண்ணி கஷாயம் சாப்பிடுவோம், இஞ்சி தேநீர் சாப்பிடுவோம். காலையில் தேநீரே மிகச்சிறப்பானதுதான். ஆனால் தேநீரை சாப்பிடும் முறை நமக்கு இருக்கணும். பாலை காய்ச்சி அதில் கொண்டு போய் தேயிலையை போட்டு நல்லா தர தரன்னு கொதிக்க வச்சு அப்படியே பொன்னிறமாக வந்தப்புறம் ஏலக்காய் இஞ்சிலாம் போட்டு அதை வடிகட்டி அப்படி திக்காக கோல்டு கலரில் பாலோடு சாப்பிட்றது இல்லை பிரயோஜனமே கிடையாது.
அதுக்கு பேர் தேநீரே கிடையாது. தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல தேயிலை தூளை போட்டு 3 நிமிடம் மூடி வச்சுட்டு வடிகட்டி அந்த தண்ணி குடிச்சாதான் அதுக்கு பேர் தான் தேநீர். அப்போதான் அதில் இருக்கக்கூடிய பிளண்டி ஆஃப் பாலிஃபினால்ஸ் நமக்கு கிடைக்கும். புற்றுநோய் வரைக்கும் எதிர்க்கக்கூடியது அந்த ஃபீனாலிக் காம்பவுண்ட் தேயிலையில் உள்ளது. அதில் கொண்டு போய் பாலை ஊற்றுனா, ஒரு இழுத்துட்டு இருக்கவன் வாயில பால் ஊற்றுனா டப்புன்னு போயிடுவான் இல்லையா? அதை மாதிரி தேயிலையில் பாலை ஊற்றுனீங்கன்னா தேயிலை போய் சேர்ந்துடும். அப்போ தேநீர் நாளையிலிருந்து நீங்கள் தேநீர் குடிக்கணும்னா, அலுவலகத்தில் குடிக்கணும்னா நல்ல வெறும் பச்சை தேநீர், கிரீன் டீ தான் குடிக்கணும் அவசியம் இல்லை. நல்ல பிளாக் டீ, கொஞ்சம் சர்க்கரை வேணும் அப்படின்னு தோன்றுச்சுன்னா ஒரு டிராப்போ 2 டிராப்போ தேன் விட்டுக்கொள்ளுங்க, ஒரு துளி கருப்பட்டி போட்டுக்கொள்ளுங்க. வெள்ளை சர்க்கரை வேண்டாம். வெறும் அந்த காரமான கசப்பான துவர்ப்பான தேநீரை நாம் குடித்து பழக வேண்டும் நண்பர்களே. நாம் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சுவையே கசப்பும் துவர்ப்பும் தான். ஆனா நம்ம மாறி போய் இனிப்பும் உப்புக்குள்ள போய் சிக்கிருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க, கடந்த ஒரு வாரத்துல எத்தனை பேர் தினம் கசப்பு சாப்பிட்டுருவோம்? கை தூக்குங்களா பார்ப்போம். தினம் கசப்பு எத்தனை பேர் சாப்பிட்டுருப்போம்? ஒருத்தர் பாதி தூக்குறாரு, சாப்பிட்டது கசப்பா என்னன்னு தெரியலன்னு இப்படி ஒரு 2-3 பேர், ஒருத்தர் 2 கை தூக்கியிருக்கார் பின்னாடி. அவருக்கு பயங்கர கான்பிடன்ஸ், நான் தினம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் பெரும்பாலான பேர் 99.9% ஒன்றும் கையை தூக்கல. காரணம் என்னன்னா கசப்பு சாப்பிடலை. ஆனால் மிக மிக அதிகமான மருத்துவ குணமுள்ள சுவை கசப்பும் துவர்ப்பும் தான். பஞ்ச திக்தம்னு ஆயுர்வேதா சொல்லும். 5 கசப்பு. அந்த 5 கசப்பை வச்சு பல நோய்களை போக்கி கொண்டிருக்கிறாங்க. நிலவேம்பு, கரிவேம்பு, சர்க்கரை வேம்பு, சிவனார் வேம்பு, மலை வேம்பு. நிலவேம்பை பற்றி நமக்கு தெரியும். பல வைரஸ் நோய்களை புற்றுநோய் வரைக்கும் எதிர்க்கக்கூடிய வல்லமை உள்ளது நிலவேம்பு. கருவேம்பு தினம் வீட்டில் உள்ள விஷயம் கருவேப்பிலை. ஆனால் நாம் எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறோம்? அப்படியே தூக்கி தூர வைக்கணும் இலையிலேருந்து ஓரமாக அப்படி. ஆனால் கருவேப்பிலை தினம் சாப்பிடணும். கருவேப்பிலை சட்னி அரைச்சி இட்லிக்கு தொட்டு சாப்பிடலாமே, பேஸ்ட்டாக போட்டு அதை தோசைக்கோ மேலே தடவி சாப்பிடலாமே. கருவேப்பிலை சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் மிகப்பெரிய பணியாற்றுகிறது நண்பர்களே. அந்த கருவேப்பிலை ஒன்னே வந்து ஐஜிடின்னு சொல்லுவாங்க, இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ்லேருந்து டயபெட்டிக்காக கன்வெர்ட் ஆகாதுன்ட்டு யூனிவர்சிட்டி ஆஃப் இலினாய்ஸ் சிக்காகோவில் அவன் பேட்டன் வச்சிருக்கான். எதுக்கு? நம்ம ஊர் கருவேப்பிலைக்கு. அப்போ கருவேப்பிலையை நம்ம வந்து எப்படி தூர போடுறோம்னு பாருங்க. நம்ம ஊரில் இப்படி ஏகப்பட்ட உணவுகள் நம்மகிட்ட இருக்கு. அப்போ காலை உணவுல தேநீர் அருந்துவோம், நல்லா பால் சேர்க்காத தேநீர், நீராகாரம் ஒரு நாள், கரிசலாங்கண்ணி ஒரு நாள், இஞ்சி ஒரு நாள், ஆவாரை ஒரு நாள். இந்த வறண்ட பூமியில நீங்க அப்படியே மே ஜூன்ல இந்த கரூரை சுத்தி இருக்கிற பகுதியை போய் பாருங்க, பொன்னிறத்துல பூத்து குலுங்கும் எல்லா இடத்துலையும். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று தமிழ் சமூகம் சொல்லியிருக்கு.
அந்த ஆவாரை ஒன்று வந்து குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பாங்க. சர்க்கரை வியாதியில் பல பேருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? இன்சுலின் ஒழுங்காக தான் சுரக்கும். ஆனால் சுரந்த இன்சுலின் ரத்தத்தில் சேர்ந்த சர்க்கரையை அப்படியே செல்லுக்குள்ளே போய் தள்ளணும். அதான் அதனோட வேலை. செல்களுக்குள்ள வந்து கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம் நடக்கு. அப்போ சாப்பிட்ட உணவுலேருந்து சர்க்கரை போகுது, கணையம் இன்சுலினை சுரக்குது. இந்த இன்சுலின் இந்த சர்க்கரையை எடுத்துட்டு செல்லுக்குள்ளே போய் தள்ளணும். இதுதான் அதனோட வேலை. அந்த குளுக்கோஸ் அப்டேக் இந்த செல் கரெக்டாக இருந்ததுன்னா டயபெட்டிக் வராது. பிரச்சனை 90% பேருக்கு என்னன்னா இந்த செல்லுக்குள்ள தள்ளுற வேலை நடக்காது. அதுக்கு ஒபிசிட்டி ஒரு காரணம், மரபு ரீதியான காரணம் ஒரு காரணம். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டேஸ்க்கு வேண்டிய என்சைம்களை தூண்டுவிக்கிற வேலையை ஆவாரை செய்கிறது நண்பர்களே. இது நான் சும்மா வார்த்தையா சொல்லலை, பல ஆய்வுகள் பப்ளிகேஷன்ல வந்துருச்சு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதுடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே பாட்டு. என்ன அர்த்தம்னா காவிரி நீரும் மற்றும்னா யூரின்ல குளுக்கோஸ் போச்சுன்னா அது காவிரி நீர் மாதிரி இனிப்பா இருக்குமா, அதுவும் சரியாகும். கடல் நீரும் மற்றும், கடல் நீர் எப்படி உப்பா இருக்கோ அது மாதிரி சிறுநீரக நோயாளிகளுக்கு புரதம் கலந்து உப்பு கூடி போய் யூரின்ல உப்பு ரொம்ப அதிகரிச்சு இருக்கக்கூடிய தன்மை, அதையும் சரியாகும்னு இந்த குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டேஸ் எல்லாம் தெரியாத காலத்தில் எழுதிய பாடல், அனுபவத்தில் எழுதிய பாடல். அப்ப ஏன் நாம வாரத்துக்கு 2 நாள் ஆவார கஷாயம் குடிக்கக்கூடாது? அப்போ ஒரு நாள் ஆவார கஷாயம், ஒரு நாள் கரிசலாங்கண்ணி கஷாயம், ஒரு நாள் வந்து நார்மல் தேயிலை, ஒரு நாள் இஞ்சி தேநீர். நம் வீட்டில் செய்வதற்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு 100 கிராம் டப்பா வாங்கி வச்சு எல்லாத்தையும் வச்சுக்கணும். நம்ம டிவியில் வந்து இஞ்சி போட்டிருக்காங்க, அதிமதுரம் சேர்த்துருக்காங்க, அமுக்குரா சேர்த்துருக்காங்கன்னு டிவியில் அட்வர்டைஸ் பார்த்தோன்னே அந்த கம்பெனி மருந்து வாங்குறோம்ல. நாம் போய் பக்கத்து விவசாயிட்ட இங்கே போய் கேட்டோம்னா ஆவாரம் பூ கொடுப்பாரு, கரிசலாங்கண்ணி கொடுப்பாங்க. அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் நண்பர்களே. இது எல்லாம் நம்முடைய எதிர்பார்த்தலுக்கும் சரியா இருக்கும். இன்னொன்று, சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்கான காலை உணவு ரொம்ப முக்கியம். பல பேர் காலை உணவு ஒழுங்காக சாப்பிட்றது இல்லை. இந்த அவசரமாக போகிற காலேஜுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம்லாம் சாப்பிடாம போகிறாங்க. பல பேர் காலையில் தான் கட்டு கட்டுன்னு கட்டுறாங்க. சார் காலையில் ஒரு 5 இட்லி ஒரு வடை, இல்லை 2 பூரி ஒரு வடை, பொங்கல் ஒரு வடை. இந்த வடை வந்து பூஜா ஹெக்டே மாதிரி விஜய் கூட வந்துக்கிட்டே இருக்கும் எல்லா இடத்துலையும், ஹீரோயின் மாதிரி. அது ஹீரோ ஹீரோயின் மாதிரி. இது எப்படி ரெண்டும் ஒன்றா சேர்ந்துன்னு எனக்கு தெரியவே தெரியல. அவசியமே இல்லை, வடை மட்டும் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் இட்லியும் 4 இட்லியும் ஒரு வடையும் சாப்பிட்டா கொஞ்சம் கலோரி கணக்கு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே வெல வெலன்னு வரும்.
காலை உணவு அப்படின்னா சின்ன பிள்ளை இருக்கா, அவங்க வீட்டில் குட்டி பிள்ளைங்க இருக்காங்களா, இட்லியை போல மிகச்சிறந்த உணவு உலகத்திலே கிடையாது. குழந்தைகளுக்கு மிகச்சிறப்பானது. 40 வயசு ஆயிடுச்சா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இட்லி வாரத்துக்கு ஒரு நாள் போதும், மசால் தோசை மாசத்துக்கு ஒரு நாள் போதும். தினம் தினம் இட்லி தோசையை சாப்பிட்டு 40 45க்கு மேலே நம்ம உணவு கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ், கொஞ்சம் சூப்பு, கொஞ்சம் பழத்துண்டுகள், 2 முட்டை, இல்லைன்னா ஒரு ஆம்லெட்டு, இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் பன்னீர், ஒரு கைப்பிடி நிறைய பாதாம், கொஞ்சம் நிலக்கடலை. இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் ஃபுட்டு. காலை உணவு இதுதான் இருக்கணும். இப்படி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அது சாப்பிட்டு பாருங்க, ஒரே ஒரு நாள் இப்படி சாப்பிடுங்க, அந்த பசி ஒரு பெரிய ஒரு அயற்சி வராது. புரதச்சத்து நிறையா இருக்கணும். முட்டையிலையும் பாதாம்லையும் இருக்கக்கூடிய புரதம் நம்ம உடலுக்கு அவ்வளோ நல்லதாக இருக்கும். காலை உணவு அப்படிதான் இருக்கணும். சக்கரை வியாதியை கட்டுப்படுத்துவதை தயவு செய்து மாத்திரைகளும் ஒரு பெரிய மூலிகை மருந்துகளும் இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய மருந்து சர்க்கரையை கட்டுப்படுத்திடும்னு நம்பிடாதீங்க. அந்த மருந்துகள் உங்களை கொஞ்சம் உதவி செய்து கொண்டிருக்கும். ஆனால் கட்டுப்பாடு கிடைக்கிறவங்க முழுமையா சர்க்கரையை ஜெயிப்பவர்கள் யார் என்று கேட்டால் உணவில் கவனமாக இருப்பவர்கள் மட்டும்தான். இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு செய்தி, நான் மட்டும் சொல்லலை. மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அதான் சொல்றான். அவன் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பண்ணுங்க டயபெட்டிக் கண்ட்ரோலுக்குங்கிறான். யாரு? பாஸ்டன்ல இருக்கிற MIT. எழுதி பாருங்க, கூகுள் பண்ணி பாருங்க. அவன் என்ன சொல்றான்? MITல இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் என்னது? நம் தமிழ் சமணர்கள் சொன்னது. காலையில ஒரு உணவு, சாயந்தரம் உணவு போதுண்டா. 11 மணிக்கு போய் சப்பர் அப்படின்னு போட்டு 11 மணிக்கு சாப்பிட்றான். கல்யாண வீடெல்லாம் ராத்திரி தான் வச்சு கட்டு கட்டுன்னு கட்டுறாங்க. முன்னாடியெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கும்போது கல்யாண வீடு சாப்பாடுனா மத்தியானம் சாப்பாடு, பிரமாதமாக போய் அவியல் சாம்பார் போய் சாப்பிட்டு வந்தோம். இப்போ முந்தின நாள் ராத்திரி 10 மணிக்கு 15 வெரைட்டி, அதில் 5 ஸ்வீட்டு, 6 மத்தியானமே சாப்பிடாம இருந்து வச்சு ஒரு கட்டு கட்டுறாங்க. நண்பர்களே, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய உணவு மதிய உணவு. மதிய உணவுல நிறைய காய்கறி இருக்கட்டும், புலால் எடுக்கும்போது மீன்கள் இருக்கட்டும், நிறைய மீன் எடுக்கலாம், மட்டன் எடுத்துக்கொள்ளலாம், கோழிக்கறி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சோறு குறைவாக தான் இருக்கும். ராஜ்கிரண் படத்தில் அப்படியே குவிச்சு வச்சு அப்படியே மேலே குழம்பு போட்டு சமணம் கூட்டி அவர் தொடையை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும். அப்படி உருட்டி உருட்டி கவலமாக சாப்பிடுவார்ல, அப்படிலாம் தயவு செய்து வேண்டாம். மறுசோறு போடாமல் எந்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கோபமாக பார்க்காதீங்க. மறுசோறு தயவு செய்து போடாதீங்கன்னு சொல்லுங்க. ஒரு தடவை பரிமாறினா போதும், முதல் கரண்டியோடு போதும். அந்த கரண்டியை கூட அந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. தயவு செய்து அது தலையை சுற்றி விட்டு எரிஞ்சிருங்க. ஏன்னா இந்த அன்னக்கரண்டியை பார்த்தா இந்த ஆற்றுல மண் அழுகிற பொக்லைன் மாதிரியே இருக்கும். பாலம் பாலமாக வெட்டி சோறு வைக்கிறது.
இனிமேல் அரிசிக்கு வந்து ஸ்பூன் போடுங்க. கை வலிச்சிடும், ரிஸ்டே வலிக்கணும். அப்படியே போதுண்டா, இது எடுத்து எடுக்காம இருக்கலாம். காய்கறிக்கு வேணா அந்த மாதிரி பெரிய கரண்டி வச்சுக்கோங்க. மீன் துண்டு பெருசாக வச்சுக்கோங்க, இல்லை புலால் பெருசாக வச்சுக்கோங்க. சோறு கொஞ்சமாக தான் எடுக்கணும். அந்த சோறு வெள்ளை வெள்ளையர் என இருக்கக்கூடாது. நல்ல மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காடை கண்ணி, தூய மல்லி, ஆற்காடு கிச்சலி, இது மாதிரி சம்பா அரிசிகள், நல்ல கை குத்தல் அரிசிகள், அது மேலே இருக்கிற தவிடு ஓடு இருக்கதோட உள்ள அரிசியை வைத்துக்கொள்ளும். அது மாதிரி வைத்துக்கொண்டு காய்கறிகளை நிறைய வைத்து.